What தெரியுதா? ஐயோ, ஓடிட்டு.
மின்மினி.
கைக்குள்ள மின்னுது பாருங்க, கைக்குள்ள. உள்ள, உள்ள காட்டுங்க, உள்ள காட்டுங்க, உள்ள. பிடிச்சிட்டேன். உள்ள கிடக்கு.
வெளியில வந்துட்டு.
வாடிருது. Light, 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 light. வாடடிக்குமா? லைட் போடாத, லைட் போடாத, லைட் போடாத.
ஒன்றும் தெரியல.
ஒண்ணும் தெரியல. ஆமா, வீடியோ அது இது பண்ணல. லைட்டு போடு, ஏதாவது ஒரு சின்ன லைட்டு போடு, ஏதாவது சின்ன லைட்டு.
என்னங்க?
ஹாய் மக்களே, யாரெல்லாம் மின்மினி பூச்சி பார்த்துருக்கீங்க? இங்கே பாருங்க, ஒரே மின்மினி பூச்சியாக இருக்குது பாருங்க. எவ்வளோ மின்மினி பூச்சி! இங்கே ஃபுல்லாக தோப்புக்குள்ளே ஏகப்பட்ட மின்மினி பூச்சி ஓடிட்டே கிடந்துச்சு. அதனால நான் இப்போ தான் பிடிச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இந்த பாட்டிலில் அதில் ஓடுறது பூராவே மின்மினி பூச்சி தான். ஏகப்பட்ட பூச்சி பிடிச்சி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் உங்களுக்காக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ மின்மினி பூச்சின்னு. வீடியோவில் தெளிவாக தெரியுதான்னு தெரில, பயங்கரமாக ஓடுது. அதாவது தோப்புக்குள்ளே ஏகப்பட்ட மின்மினி பூச்சி இருக்குது, அப்படியே பறந்துக்கிட்டே இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு பிடிச்சேன், ரொம்ப உள்ளா போகல, ஏன்னா பாம்பு கிம்பு இருக்குமோன்னு பயம், பயந்து ரொம்ப உள்ளே போகல. அப்படியே வெளிச்சத்தில் கொஞ்சம் மட்டும் பார்த்தேன், பார்த்து அதை மட்டும் பிடிச்சேன். அதுலேயும் நிறைய ஓடிருச்சு. அதுவும் வீடியோ எடுக்க முடியல. தோப்புக்குள்ளே நிறைய ஓடுது. அதை வந்து ஃபோனில் கவர் பண்ணோன்னா அந்த வெளிச்சம் இருட்டுக்குள்ளே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் உங்களுக்கு தோப்புக்குள்ளே பறக்கிறத என்னால் காட்ட முடியல. அதான் பாட்டிலில் பிடிச்சி அதை உங்களுக்கு வீடியோ எடுத்தேன் மக்களே. யாரெல்லாம் மின்மினி பூச்சி பார்க்கலையோ பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த பூச்சி. கிளியராக தெரியுதா? அது ஒரு வண்டு மாதிரி தான் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் பிடிச்சிருக்கேன். பாருங்க, அது வண்டு போல தான் இருக்கும். ஏதோ ஒரு எறும்பு எப்படி இருக்கும் அது மாதிரி இதில் இருக்கும். ஓகே மக்களே, குட் நைட். நாளைக்கு வீடியோ வராது மக்களே. வீடியோ நான் வந்து பண்ணலை, அதனால நாளைக்கு ஒரு நாள் எனக்கு ரெஸ்ட்டு. வீடியோ வராது மக்களே, மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் நான் 2ஆம் தேதியிலேருந்து ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேன். ஓகே மக்களே, thank you.